Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம என்ன பண்ணுறோம், ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பேதி மருந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி குடல் பகுதியில் வரக்கூடிய சில பிரச்சனைகள், குடல் புழு அப்படின்னு சொல்லுவோம், வார்ம் இன்ஃபெஸ்டேஷன். நிறைய குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கத்தில் பல்லு கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, நர நரன்னு ஒரு சவுண்ட் வருது, அப்போ வயிற்றுல பூச்சி இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஆசனவாய் பகுதியில் கை வச்சு அரிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ரோட் சைடில் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும். ஏதாவது ஒரு ஃபுட்டு எடுத்ததுக்கப்புறம் எனக்கு வந்து வாந்தி வருது, குமட்டுது, வயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி வலி. முக்கியமாக வலி எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா தொப்புளை சுற்றி வலி இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சின்ன வயசுலேயே குழந்தைகளுக்கு வந்து பற்களில் வந்து சொத்தை ஏற்படுது, கேவிட்டிஸ் இருக்குது, அடிக்கடி பல்லேருந்து ஈர்கள்லேருந்து ரத்தம் வருது. இந்த மாதிரி கண்டிஷனுக்கும் ஸோ நம்மளுடைய குடல் ஆரோக்கியம் தான் உடலோட ஆரோக்கியத்தை தீர்மானிக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா நான் சொன்ன இந்த குறிப்புகள் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். வயிற்றில் புழுக்கள் இருந்தால் அது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, சித்த மருத்துவர். உடலோட ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உடலின் ஆரோக்கியம் குடலை பொறுத்து இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பேதி மருந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி குடல் பகுதியில் வரக்கூடிய சில பிரச்சனைகள், குடல் புழு அப்படின்னு சொல்லுவோம், வார்ம் இன்ஃபெஸ்டேஷன். நிறைய பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க என்னென்னா, மேம் சாப்பிடவே குழந்தை வந்து சாப்பிடவே மாட்றான், சாப்பிட்றதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல, ரொம்ப டயர்டாக இருக்கிறான், நல்லா பசி எடுக்கிற மாதிரி இந்த பூச்சி மருந்து ஏதாவது கொடுங்களேன், வயிற்றுல வந்து புழு இருக்கிற மாதிரி தெரியுது, ரொம்ப நாள் ஆச்சு, ஸோ மந்தமாக இருக்கிறான், ஸோ பசி இல்லை, அப்போ பூச்சி தான் இருக்கும், ஏதாவது ஒரு பூச்சி மருந்து நேச்சுரலாக கொடுங்க, நம்ம கொடுத்துடலாம், ஸோ அந்த மாதிரி எடுத்தோம்னா கொஞ்சம் நிறைய சாப்பிடுவாங்கல்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வயிற்றுல ஸ்டொமக்கில் வந்து ஏதாவது வார்ம்ஸ் இருக்குன்னா, இதில் வந்து ரிங் வார்ம், டேப் வார்ம் அப்படின்னு நிறைய வகைகள் இருக்குது. பேசிக்காக இது வந்து நம்ம குடல் நம்ம சாப்பிட்ற உணவுனால தான் உள்ள உற்பத்தி ஆகுதுன்னு கிடையாது, அது ஒரு காரணம். இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய சில தவறுகளால் குடல் பகுதியில் சின்ன சின்னதாக புழுக்கள் வந்து ஏற்படுதுன்னு சொல்லலாம். நிறைய குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கத்தில் பல்லு கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, நர நரன்னு ஒரு சவுண்ட் வருது, அப்போ வயிற்றுல பூச்சி இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஆசனவாய் பகுதியில் கை வச்சு அரிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அம்மா எனக்கு வந்து மோஷன் போகிற இடத்துல அரிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இரவு நேரத்தில் என்ன ஆகும்னா அந்த புழுக்கள் குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புழுக்கள் வெளியில் வந்து ஆசனவாய் பகுதியில் சின்ன சின்னதாக அந்த புழு முட்டைகளை வச்சுட்டு போயிடும். கொஞ்சம் ரெண்டு மூணு நாளில் அது வந்து புழுக்களாக உருவாக ஆரம்பிச்சிடும். இதே பெண் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா யூரின் பாஸ் பண்ணுற இடத்துலையும் அரிப்பு ஏற்படுதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இரவு நேரத்தில் அந்த புழுக்கள் வந்து வெளியேறி யூரின் போகிற இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா சுகாதாரம் இல்லாத உணவுகளை நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. புழுக்கள் வந்து உருவாகலாம். கை கழுவாமல் சாப்பிட்றது, மண்ணில் குழந்தைகள் விளையாடி இருப்பாங்க, எங்கெங்கேயோ கையை வச்சுட்டு வர்றது, அந்த மாதிரி சமயங்களில் நம்ம உணவு எடுத்து சாப்பிடும்போது நமக்கு வயிற்றுல புழுக்கள் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் கண்டாமினேட்டட் வாட்டரோ இல்லை ரொம்ப நாள் ஃபுட்டு வந்து ஹைஜீனிக்காக இல்லாமல் பழைய உணவை திரும்ப ரீஹீட் பண்ணி நம்ம வெளியில் சாப்பிட்றோம் இல்லையா, ஏன்னா நடக்குதுன்னே நமக்கு தெரியாது. ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பானிபூரி மாதிரியான ஐட்டம்ஸு இதில் எல்லாமே அந்த மசாலாக்கள் எல்லாமே ஒரு நாள் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க, திரும்ப திரும்ப ரீஹீட் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. ஸோ ரோட் சைடில் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும். இந்த மாதிரி அன்ஹைஜீனிக் டயட் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நமக்கு வயிற்று பகுதியில் குடல் புழுக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உணவு பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்வீட் சாப்பிட்றோம், வயிற்றுல புழு வந்துடுச்சின்னு சொல்லுவாங்க. ஸ்வீட் சாப்பிட்றதுனால மட்டும்தான், அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றதுனால மட்டும்தான் புழுக்கள் வரும் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரியான காரணங்களால் நமக்கு வருது. பொதுவாகவே மலச்சிக்கல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து அடல்ட்ஸ்க்குமே பொருந்தும். இப்போ சொல்கிற விஷயங்கள் எல்லாமே குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது. இன்றைக்கி அடல்ட்ஸுமே நிறைய பேர் ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்கிறது, out side road side food எடுக்கிறது, இது எல்லாமே ஒரு ஹேபிட்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அன் அன்ஹெல்த்தி டயட், அதாவது மைதா பேஸ்டு டயட் நிறைய எடுக்கிறது ஒரு ரீசன். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இருக்கக்கூடிய நபர்கள், மலச்சிக்கல் தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும், நமக்கு வந்து உள்ள வயிற்று பகுதியில் புழுக்கள் உருவாக ஆரம்பிச்சிரும். இப்போ புழுக்கள் இருக்குன்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியும்? நான் முன்னரே சொன்ன மாதிரி குழந்தைகள் தூக்கத்தில் வந்து பல் கடிக்க ஆரம்பிப்பாங்க, ஆசனவாய் பகுதியில் ஒரு அரிப்பு இருக்கும். இதுவே வந்து அடல்ட்ஸுக்குமே இந்த பிரச்சனை ஏற்படுது, அடல்ட்ஸுக்குமே வந்து இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அடிக்கடி தலைவலி வர்றது, வாந்தி வர மாதிரியான ஒரு உணர்வு, ஏதாவது ஒரு ஃபுட்டு எடுத்ததுக்கப்புறம் எனக்கு வந்து வாந்தி வருது, குமட்டுது, வயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி வலி. முக்கியமாக வலி எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா தொப்புளை சுற்றி வலி இருக்குது. காரணமே தெரியாமல் எனக்கு திடீர்னு வயிறு வலிக்குது, இழுத்து பிடிச்ச மாதிரி வலி இருக்குது. அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம்னா சோடாவை குடிக்கிறது, வலியை குறைக்கிறது, அந்த மாதிரி போக ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு திரும்ப வலி வர ஆரம்பிக்கும். இதுதான் வயிற்றுப்பகுதியில் பூச்சிகள் இருந்தால் இருக்கக்கூடிய அறிகுறிகள். அதுக்கப்புறம் முக்கியமாக தோலில் சின்ன சின்னதாக தேமல் மாதிரி இருக்கும். தேமல் அப்படின்னு சொன்னால் வெண்மை நிறத்தில் தேமல் இருக்கும். கன்னப்பகுதியிலோ முதுகு பகுதியிலோ நமக்கு தேமல் ஏற்படும். மந்தமாக இருக்கிறது, சாப்பாடு டைஜஷன் ஆகவே இல்லை, லாஸ் ஆஃப் அப்பிடைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுட்டு எடுக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் தான் இருக்கும். சரி, சித்த மருத்துவத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த வயிற்று புழுக்களை வெளியேற்றணும். பேதிக்கான முறைகள் நிறைய இருக்குது, மருந்துகள் நிறைய இருக்குது. வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் வெளியேறணும் அப்படின்னா, ஏன்னா இந்த புழுக்கள் இருந்துச்சுன்னா நம்ம ஃபுட்டை அது சாப்பிட்டுட்டு திரும்ப திரும்ப வளர ஆரம்பிச்சிடும். உள்ள அப்சார்ப்ஷனே நடக்காமல் நம்ம ரத்தத்தையும் சரி உணவையும் சரி அது உணவாக எடுத்து வளர ஆரம்பிச்சிடும். அப்போ இம்மிடியட்டாக நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புழுக்களை வெளியேற்றுவது ரொம்ப ரொம்ப அவசியம். சித்த மருத்துவத்தில் வாய்விடங்க சூரணம் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. இந்த வாய்விடங்க சூரணம் இது எப்படி எடுக்கலாம் அப்படின்னா தொடர்ந்து ஏழுலேருந்து பத்து நாட்கள் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். எப்படின்னா அரையிலேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து டெய்லி நைட் மட்டும் சாப்பிடணும். இல்லைன்னா வெந்நீரில் கலந்து சாப்பிட்லாம். இது குழந்தைகளாக இருக்கும்போது ஒரு கால் ஸ்பூன் இருந்தால் போதும். இந்த வாய்விடங்க சூரணத்தை எடுத்து தண்ணீர்லேயோ இல்லை தேன்லேயோ கலந்து தொடர்ந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் வெளியேற ஆரம்பிக்கும். ஆசனவாய் பகுதியில் இருக்கக்கூடிய அரிப்புகள் குணமாகும். அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம என்ன சாப்பிடலாம் வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்களும் பூச்சிகளும் வெளியில் வரணும் அப்படின்னா உத்தாமணி அப்படின்னு சொல்லக்கூடிய வேலிப்பருத்தி. இது வந்து குழந்தைகளுக்கு என்ன வகையான நோயாக இருந்தாலும், அது முக்கியமாக டைஜஷன் தொடர்பான வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகணும் அப்படின்னா உத்தாமணி அப்படின்னு சொல்லக்கூடிய வேலிப்பருத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோட சாறு கிடைச்சா எடுத்துக்கலாம். இல்லை வந்து இது வேலிப்பருத்தி குடிநீர் அப்படின்னு மருந்தும் இருக்குது. இதை வாங்கிட்டு வந்து கஷாயமாகவும் நம்ம குடிச்சிக்கலாம். இதை எப்போ குடிக்கணும்? காலையில் வெறும் வயிற்றுல டெய்லி குடிச்சிட்டு வரணும். ஒரு ஏழுலேருந்து பத்து நாட்கள் இந்த மாதிரி குடிச்சிட்டே வரும்பொழுது வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் வெளியேறும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பூசணி விதைகள் இதற்கு பயன்படுது. பூசணி விதைகள் வந்து இதற்கு இருக்கக்கூடிய ஆக்ஷன் வந்து பார்த்தோம்னா அதிகமான கால்சியம் இருக்குது, வயிற்றுப்புழுக்களை வெளியேற்றும். பூசணி விதைகள் ரொம்ப எளிமையாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இந்த பூசணி விதைகளை வறுத்து இதோட கொஞ்சம் வேர்க்கடலை வெல்லம்லாம் சேர்த்து சின்ன சின்ன உருண்டைகள் மாதிரி அப்போ அப்போ நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இரவு நேரத்தில் உறங்கும் பொழுது இந்த பூசணி விதைகள் இருக்கு இல்லையா, பூசணி விதைகளை ஃப்ரை பண்ணிவிட்டு நைஸாக ஒரு பவுடர் மாதிரி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுடரை பாலில் ஒரு அரை ஸ்பூன் கலந்து கலந்து டெய்லி இரவில் மட்டும் குழந்தைகளுக்கு குடிக்க கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா பல நன்மைகள் இதனால் ஏற்படுது. காலையில் ஈஸியாக வந்து மோஷன் போகிறதுக்கும் புழுக்கள் வெளியேறுவதற்கும் கால்சியம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சின்ன வயசுலேயே குழந்தைகளுக்கு வந்து பற்களில் வந்து சொத்தை ஏற்படுது, கேவிட்டிஸ் இருக்குது, அடிக்கடி பல்லேருந்து ஈர்கள்லேருந்து ரத்தம் வருது. இந்த மாதிரி கண்டிஷனுக்கும் நமக்கு இந்த பூசணி விதைகளை பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமாக வாரம் ஒரு நாள் நம்ம வந்து ஸ்டொமக்கை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இதில் வந்து வேப்பம் கொழுந்து எடுத்துக்கலாம், கடுக்காய் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், இது மூணுத்தையுமே நம்ம வந்து எடுத்து இந்த சீரகத்தோடு வேப்பம் கொழுந்து இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி நம்ம ஒரு உருண்டை மாதிரி வாரம் ஒரு நாள் வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். இல்லைன்னா கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். கருவேப்பிலையோடு சேர்த்து நம்ம குடிக்கலாம். கருவேப்பிலை, வேப்பம் கொழுந்து, கடுக்காய் இது மூன்றும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வெந்நீரில் கலந்து வாரம் ஒரு நாள் நல்லா பெரியவங்க அப்படின்னா நெல்லிக்காய் சைஸும் குழந்தைகளுக்கு ஒரு சுண்டைக்காய் அளவும் நம்ம கொடுத்துட்டே வந்தோம்னா வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுடைய குடல் ஆரோக்கியம் தான் உடலோட ஆரோக்கியத்தை தீர்மானிக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா நான் சொன்ன இந்த குறிப்புகள் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். வயிற்றில் புழுக்கள் இருந்தால் அது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ரொம்ப எளிமையாக இயற்கையான முறையில் உணவின் மூலமாகவே அதை சரிப்படுத்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.